அனைவருக்கும் முதற்கண் காலை வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, ஒன்றின் தொடக்கமல்ல அதன் முடிவே கவனிக்கத்தக்கது என்ற இறைவார்த்தையின் அடிப்படையில் இன்னைக்கு புனித பேதுரு பவுல் இவர்களுடைய திருவிழாவை பெருவிழாவை நம்ம கொண்டாடுறோம். புனித பேதுருவும் பவுலும் ரெண்டு பேருமே வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையில தவறு செய்தவர்கள், வழி தவறு வழி மாறினவங்க அப்படின்னு சொல்லி கூட சொல்லலாம். ஆனா அந்த வழிமாற்றத்தின் அடிப்படையில அவங்க உருமாற்றம் அடைஞ்சதனுடைய பெருவிழா தான், அவ பெருவிழாவா கொண்டாடுறதனுடைய சூழ்நிலை தான் அவங்க புனிதர்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுற அளவுக்கு அவங்க வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பேதுரு வந்து பாத்தீங்க அப்படின்னாவே ஜீசஸை வந்து மறுதளிச்சிருக்கிறாரு. கடல்ல இயேசுவே நீ நடக்கிற அது போல நானும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நடக்கும்போது பயந்துருக்கிறாரு. அது போல சவுலை நம்ம பாக்குறோம் அப்படின்னா சவுலு வந்து பரிசேயர்களோடு சேர்ந்து கிறிஸ்தவர்களை கொடுமைப்படுத்தினாரு, கஷ்டப்படுத்தினாரு. அப்ப நீ துன்புறுத்தும் இயேசு நானே அப்படின்னு சொல்லி பவுலை பார்த்து இயேசு சொல்லும் போது அவரு அந்த நேரத்துல உருமாற்றத்தை அடைஞ்சாரு, அந்த நேரத்துல மனமாற்றத்தை அடைஞ்சாரு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பவுலுடைய திருமுகங்க அவர் எழுதின கடிதங்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னாவே புதிய ஏற்பாடுல பவுலோடைய திருமுகங்கள் தான் அதிகம் இருக்கிறதுலயே. புதிய ஏற்பாடுல அதிகமா பவுல் லெட்டர்ஸ் தான் அதிகம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இயேசுவை பத்தி அதிகமா எழுதப்பட்ட சூழ்நிலையில அவர் துன்புறுத்தப்பட்டது, கஷ்டப்பட்டது, அவர் சிறையில இருந்து அவர் எழுதுனது எல்லாமே தூயாவியானவருடைய ஏவுதலால ஆசீர்வாதத்தால எழுதப்பட்டதா நம்ம வந்து விவிலியத்துல புதிய ஏற்பாடுல பாக்குறோம். அப்ப ரெண்டு பேருமே கொஞ்சம் வழி தவறி போனாலும் அடுத்த நிமிஷம் இப்படி இருந்துட்டோமே அப்படிங்கிறத அவங்க தன்னையே தான் சோதித்து பார்த்து அறிஞ்சு பார்த்து இயேசுவனுடைய பாதையில கடைசி வரைக்கும் பயணம் செஞ்சவங்க தான் இந்த இரண்டு புனிதர்களுமே. இந்த இரண்டு புனிதர்களுமே மாபெரும் மிக நம்பிக்கையாளர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நற்செய்தியினுடைய அடிப்படையில பின்னணியில சொல்லப்படுது. நீ பாறை, இந்த பாறையின் மேல என்னுடைய திருச்சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாயில்கள் அதில் செல்லா அப்படின்னு சொல்லி பேதுருவை பார்த்து இயேசுநாதர் வந்து சொல்றதா இன்றைய நற்செய்தி கூறப்படுது. நான் இந்த இரண்டு புனிதர்களை பத்தி யோசிக்கும் போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னாவே, இந்த மண்ணகத்துல வாழ்றதுக்கான வாழ்க்கைய அது எப்படி வாழணும், எப்படிப்பட்ட கஷ்டங்கள் வரும், அப்படிப்பட்ட கஷ்டங்கள்ல நம்ம எப்படி இருக்கணும், யாரை புடிச்சுக்கணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறத பவுல் ரொம்ப தெளிவா என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா வந்து அந்த கடிதங்கள்ல திருமுகங்கள்ல நிறைய எழுதியிருப்பாரு. அதை வாசிச்சு பார்த்தாலே எல்லாமே கொரிந்தியர், ரோமையர், அதுக்கப்புறம் இருக்கிற எல்லா கடிதங்களுமே எல்லாமே வந்து திமேத்தி எல்லாமே வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து ஏதோ நம்மளுக்கு ஆறுதலை கொடுக்கறதாவே இருக்கும். கடவுள் வந்து நம்ம கடவுளே நேரா நம்மளுக்கு பேசுற மாட்டம் இருக்கும். ஒரு வார்த்தை எனக்கு இப்ப ஞாபகம் வருது என்னன்னா, இறைவார்த்தைய அதாவது கோயிலுக்கு போகும்போது நான் கடவுள்கிட்ட பேசுறேன், நான் பைபிளை எடுக்கும்போது கடவுள் என்கிட்ட பேசுறாரு. அப்ப நம்ம பேசுறது கடவுள் நம்ம கூட பேசுறதுக்கான வழியை வந்து பவுல் வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாரு. அப்ப இந்த உலகத்துல வாழும்போது நமக்கு நம்ம எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கணுங்கிறத, எப்படி பட்ட கஷ்டம் வந்துச்சுன்னா அதை எப்படி தாண்டி போகணுங்கிறதுக்கெல்லாம் வழியை வந்து பவுல் வந்து நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாரு. இந்த மண்ணகத்துக்கான புனிதர் வந்து அவர். அந்த விண்ணகத்துக்கான புனிதர் வந்து யாரு அப்படின்னா வந்து பேதுருன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இறந்து போனோம்னா நம்ம இந்த உலகத்துல வாழும்போது நம்மளுடைய ஆன்மாவை பாதுகாக்கணும். ஆன்மாவுக்கான வழி வந்து இறைவார்த்தையில இருக்கு. அதன்படி வாழ்ந்துட்டா நம்ம ஆன்மாவை பாதுகாத்துக்கலாம். மேல போய் என்ன பண்ணணும், நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கான பாக்கியம் வந்து கடவுள்கிட்ட கொடுக்கணும். அப்ப கொடுக்கும்போது என்ன பண்ணணும், தம்பி நீ இப்படி செஞ்ச அப்படி செஞ்ச அப்படின்னு தான் கடவுள் நம்மளை பார்த்து சொல்ல போறாரு. அதுக்கான கூலி வந்து நம்மளுக்கு அங்கதான் கிடைக்க போகுது, ரிவார்டு அங்கதான் கிடைக்க போகுது. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ரிவார்டு நம்மளுக்கு நல்லா கிடைக்கணும் அப்படின்னா, அந்த மோட்ச பாக்கியம் நம்மளுக்கு நல்லா கிடைக்கணும்னா இங்க என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம நல்லா வாழணும். அந்த வாழ்றதுக்கான வழி எங்க இருக்கு, அதுதான் பைபிள் சொல்லுது. அந்த பைபிளை வந்து பைபிள்ல சொல்லப்படுற புதிய பழைய ஏற்பாடுல இருந்து புதிய ஏற்பாடு வரைக்கும் நிறைய சொல்லப்படுது. அந்த வார்த்தைகள் எல்லாத்தையும், இறை வார்த்தைகள் எல்லாத்தையும் நம்ம ஆழ்ந்து வாசிச்சு அதை வந்து தியானிச்சாவே அந்த விண்ணகத்துக்கான வழியை வந்து நம்ம தேடி போகலாம். ஆக இந்த விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் இணைக்கக்கூடிய ஏணிப்படிகள் வந்து இந்த இரண்டு புனிதர்கள். அந்த ஸ்டெப்பு யாருன்னு கேக்குறீங்களா? நம்ம அம்மா தாங்க, அன்னை மரியாள் தான். அன்னை மரியாளை வந்து இருக்க புடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன், அந்த ஏணிப்படியில நம்ம மெதுவா ஏறி போயிடலாம். அந்த மோட்சத்தினுடைய வாயில வந்து புனித பேதுரு வழியா நம்ம எட்டி பிடிச்சிடலாம். அப்ப இது பேதுரு சொல்லுவாரு, வாப்பா நீ போகக்கூடிய வழி இதோ இங்க இருக்கு, நீ போ அப்படின்னு சொல்லி நம்மளை பார்த்து சொல்லுவாரு. ஆக இந்த மண்ணகத்துக்கும் விண்ணகத்தையும் இணைக்கக்கூடிய இந்த இரண்டு புனிதர்களுடைய துணையோட, அன்னை மரியாளுடைய பரிந்துரை ஜெபத்தோட, அவங்களுடைய கரங்களை இருக்க பிடிச்சவங்களாம் இந்த மண்ணகத்துல நம்ம வாழ்வோம். மண்ணகத்துல வாழ்ந்ததனுடைய பயன் என்ன அப்படிங்கிறத கடவுள் நம்மளுக்கு விண்ணகத்துல நம்மளுக்கு நிச்சயமா கொடுப்பாரு. ஆக இந்த பெருவிழாவை கொண்டாடும் போது இந்த சிந்தனையுடைய அடிப்படையில நம்ம வாழும்போது நம்மளுடைய ஆன்மாவை பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நான் சொல்றேன். அந்த முக்கியங்கிறது வந்து எப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் பாதுகாக்கணும்னா இறைவார்த்தையினுடைய அடிப்படையில அப்படி நம்ம வாழ்ந்துட்டோம் அப்படின்னா மோட்சத்தினுடைய நுழைவாயில்ல நம்மளை வந்து ரொம்ப சந்தோஷத்தோட புனித பேதுரு அழைப்பாரு. அதுக்கு அதே போல அங்க வந்து அன்னை மரியாள் வாமா வாப்பா அப்படின்னு சொல்லி நம்மளை அழைப்பாங்க. அந்த அழைக்கிறதுக்கான தகுதியான பாத்திரங்களா நம்ம வாழணும் அப்படிங்கிறது தான் இந்த மண்ணக வாழ்க்கை. இந்த மண்ணக வாழ்க்கையை நல்லபடியா வாழ்றதுக்கான வழிய புனித பேதுரு, புனித பவுல் இவர்களுடைய கரங்களை இருக்க பிடிச்சுக்கிட்டு வாழ்றதுக்கு முற்படுவோமா? சிந்திப்போம்.